நடுவராய் அமைந்திருக்கும் சுதந்திர இயக்க நடுவர் அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கற்றவருக்கே சிறப்பு, செல்வந்தருக்கே செல்வாக்கு என்ற நிலை நிலை நிகழ்ந்துள்ளது. இப்படிப்பட்ட மக்கள் வாழும் சமுதாயத்தில் அழியாத பொதுநலத்தொண்டு மேற்கொண்டு கல்வியும் செல்வமும் இன்றி ஒருவர் உயர்ந்தார். எவருமே உயர முடியாத நிலைக்கு உயர்ந்தவரே அவர் ஒருவர். அவர் யார் என்றால் பெரும் தலைவர், படிக்காத மேதை, ஏழைகளின் பங்காளர், கர்ம வீரர், கல்விக்கண் திறந்தவர், கிங் மேக்கர் என்று கருதப்படும் காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். கடலை அளக்க முடியாது, அதுபோல அவர் அவர் செய்த சாதனையை பற்றி பேசுவதற்கு ஒரு நாள் போதாது. தமிழ்நாட்டின் ஆண்ட முதலமைச்சர்களுள் முக்கியமான கருதப்படுபவர் நம் பெருந்தலைவர் காமராஜர். இவர் தமிழ்நாட்டில் ஒன்பது ஆண்டு கால பொற்கால ஆட்சி செய்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை திங்கள் பதினைந்தாவது நாள் விருதுநகரில் குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். இவர் தன் பள்ளி படிப்பை ஆறாம் வகுப்பிலே நிறுத்திவிட்டு வேலைக்கு சென்றார். இவர் உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம் போன்ற சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறைக்கு சென்றார். இவர் சத்தியமூர்த்தி அவர்களை தனது அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டு காங்கிரஸில் இணைந்தார். படிப்படியாக உயர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றார். கண்ணுடையோர் என்பது கற்றோர் முகத்திருந்து புண்ணுடையோர் கல்லாதவர் என்பது திருக்குறள். காமராஜர் ஆட்சி காலத்தில் படித்தவர்கள் விட படிக்காத படிக்காதவர்கள் தான் நிறையாக இருந்தார்கள். அதற்கு ஏற்ற போல் பல திட்டங்களை தீட்டினார் நம் பெருந்தலைவர் காமராஜர். சுவர் இருந்தால்தான் சித்திரம். அது போல குழந்தைகள் படிப்பதற்கு மதிய உணவு திட்டம், சீருடை திட்டம், இலவச கல்வி திட்டம் போன்ற திட்டங்களை கொண்டு வந்தார் நம் பெருந்தலைவர் காமராஜர். ஏழை எளியோருக்கு எட்டாம் கனியாக இருந்த கல்வியை எட்டும்படி செய்தார் நம் பெருந்தலைவர் காமராஜர். கல்வி சிறந்தது தமிழ்நாடு என்பது பாரதியின் வாழ்க்கை கமி காமராஜர் ஆட்சி காலத்தில் மெய்யானது. ஒரு கோவில் திறந்தால் இந்துக்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு தேவாலயம் திறந்தால் கிறிஸ்தவர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு மசூதி திறந்தால் இஸ்லாமியர்களுக்கு மகிழ்ச்சி. ஆனால் ஒரு பள்ளிக்கூடம் திறந்தால் அந்த கடவுளுக்கே மகிழ்ச்சி என்று பல ஊர்கள் தோறும் பள்ளிகளை திறந்து வைத்தார் நம் பெருந்தலைவர் காமராஜர். இயேசுவின் தோற்றத்தால் பாவம் தொலைந்தது, காமராஜர் தோற்றத்தால் கல்லாமை இருள் திறந்தது. கல்வித்துறையிலும் மட்டுமல்லாமல் மின்சாரத்துறையிலும் தொழில்துறையிலும் விவசாயத்துறையிலும் அவர் ஆற்றிய பணி ஏராளம். இந்தியாவில் இரண்டு பிரதமர்களை உருவாக்கி கிங் மேக்கர் என்று கருதப்பட்டார் நம் பெருந்தலைவர் காமராஜர். இறுதியாக காந்தி பிறந்த நாளை அன்று காமராஜர் உயிர் நம்மை விட்டும் மண்ணை விட்டும் பிரிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இவர் இயற்கையை எழுதினார். இவர் காட்டின் வழியில் நடப்பேன் என்றும் கற்ற கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுப்பேன் என்றும் உறுதி உறுதி கூடி ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆண்டவன் மறைவதில்லை, நாடு போற்றும் நல்லவர் புகழ் வாழ்க வாழ்க என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.